பிரித்தானியாவில் தொலைபேசி மோசடிக்காரர்கள் தற்போது செயற்கை நுண்ணறிவு மூலம் ஒருவரது குரலை அப்படியே நகலெடுத்து அவர்களது உறவினர்களை ஏமாற்றும் புதிய யுக்தியை கையாண்டு வருகின்றனர். சமூக வலைதளங்களில் உள்ள சிறிய வீடியோக்கள் அல்லது வாய்ஸ் மெசேஜ்களை பயன்படுத்தி சில நொடிகளிலேயே இந்த குரல்கள் உருவாக்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்டவரின் குரலில் பேசி நான் விபத்தில் சிக்கியுள்ளேன் அல்லது அவசரமாக பணம் தேவை என கூறி உறவினர்களிடம் பணம் பறிப்பதே இவர்களின் நோக்கமாகும். நீங்கள் சமூக வலைதளங்களில் பதிவிடும் வீடியோக்கள் அல்லது நீங்கள் அனுப்பும் வாய்ஸ் மெசேஜ்களில் இருந்து வெறும் மூன்று செகண்ட்கள் அளவுள்ள உங்கள் குரலை எடுத்தாலே போதும், உங்களைப் போலவே பேசும் ஒரு போலி குரலை அவர்களால் உருவாக்கிவிட முடியும். உங்களின் உறவினரின் குரலில் உங்களை தொடர்பு கொள்ளும் மோசடிக்காரர்கள் நான் ஒரு விபத்தில் சிக்கிவிட்டேன், போலீசார் என்னை கைது செய்து விட்டார்கள் அல்லது எனது போன் தொலைந்து விட்டது, அவசரமாக பணம் அனுப்புங்கள் என்று பதற்றமாக பேசுவார்கள். குரலின் பாணி, உச்சரிப்பு மற்றும் பேசும் முறை என அனைத்தும் அப்படியே உங்கள் உறவினரைப் போலவே இருப்பதால் பலரும் பதற்றத்தில் உண்மையை ஆராயாமல் பணத்தை அனுப்பி ஏமாந்து விடுகிறார்கள். போனில் உங்கள் உறவினர்கள் பேசுகிறார்கள் என்றாலும் பணம் கேட்கும் போது ஒரு நிமிடம் சிந்தித்து செயற்படுங்கள். போனை துண்டித்துவிட்டு உங்களுக்கு தெரிந்த அந்த உறவினரின் உண்மையான இலக்கத்திற்கு நீங்களாகவே அழைத்து உறுதிப்படுத்துங்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு மட்டும் ஒரு ரகசிய வார்த்தையை வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறான அவசர அழைப்புகள் வரும்போது அந்த வார்த்தையை கேட்டு உண்மையை அறியலாம். சமூக வலைதளங்களில் உங்கள் குரல் அல்லது வீடியோக்கள் பொதுவெளியில் இருப்பதை இயன்றவரை தவிர்த்து கொள்வது நல்லது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.